வாசிக்க கேட்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது,
சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ.
ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாய் இருக்கிறது.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறதா, நமக்கோ அது தேவனுடைய பெலனாயிருக்கிறது. அல்லேலூயா. இதை நாம் புரிந்து கொள்ளணும். ஏன் நாம் இப்படி சிலுவையை தியானிக்கிறோம், ஏன் நாம் சிலுவையை சிந்திக்கிறோம் என்றால், அந்த சிலுவை தேவனால் உண்டாகிற பெலனை நமக்கு தருகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே நம்ம வீடுகளில் கூட சிலர் சொல்லலாம், இந்த அம்மா காலையிலே உங்களுக்கு என்னன்னு தெரியலையே, எதுவும் பைத்தியம் எதுவும் பிடிச்சி போச்சா, என்ன காலையிலே கிளம்பி இப்படி போகிறாங்களே அப்படின்னு கூட ரட்சிக்கப்படாத அநேகர் நம்மளை பார்த்து கேட்கலாம். ஆனால் கெட்டு போகிறவனுக்கு அது பைத்தியமாக தான் தோணும். ஆனால் நமக்கு தான் தெரியும் அது தேவனிடத்திலிருந்து நமக்கு பெலனை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அதாவது இந்த சிலுவை தான் நமக்கு சகல நன்மைகளையும் கொண்டு வந்தது. ஆண்டவர் இந்த பூமிக்கு வருகிறதற்கு முன்னாக மனிதர்கள் எல்லாம் ஆண்டவரோடு இருந்த உறவு இல்லாமல் போய்விட்டது. முழு பரலோகத்திற்கும் பூமிக்கும் இடையில எந்த உறவும் இல்லாமல் இருந்தது. அப்ப சிலுவை தான் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறது. சிலுவை தான் சொல்ல போனால் மனிதனையும் கடவுளையும் இணைத்ததாயிருக்கிறது. இப்ப ரெண்டு மனிதர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருந்ததென்றால் அதை இன்னொரு மனிதன் தீர்த்து விட்டு போய்விடுவான். ஆனால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலே ஏதேன் தோட்டத்திலே வந்த விரிசலை யார் நிவிர்த்தி செய்வது, யார் மீண்டும் தேவனோடு மனிதனை இணைப்பது? அந்த வேலையைத்தான் இயேசு சிலுவையிலே செய்து முடித்திருக்கிறார். அதனால் தான் சிலுவையை நாம் நேசிக்கும் போது, சிலுவையை நாம் விசுவாசிக்கும் போது, சிலுவையினால் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தை நாம் விசுவாசிக்கும் போது பிசாசு பயந்து நடுங்குகிறான். ஏனென்றால் அந்த சிலுவை நம்மை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறது என்பதை அவன் அறிந்திருக்கிறபடினால் தான் அந்த சிலுவையோடு நெருங்க விடாதபடிக்கு அவன் நம்மை தடுக்க பார்க்கிறான். ஒரு கிறிஸ்தவன் அறிந்திருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய சத்தியம், சிலுவையை நாம் நேசிக்க ஆரம்பிக்கும் போது, சிலுவையினால் உண்டான அந்த நீதியை நாம் விசுவாசிக்கும் போது நமக்கு நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகிறது. அதிலே மனிதனை இன்றைக்கு அழுத்துகிற மிகப்பெரிய பிரச்சனையே பாவம் தானே. அந்த பாவத்தின் அடிமைத்தனங்கள் அநேக செய்திகளை கேட்கிறோம். அவர் இன்டர்நெட்ல கேம்ல அடிமையா இருந்தாரு, அந்த கேம் அடிமைத்தனம் அவரை தற்கொலைக்கு நேராக தூண்டினது. கொஞ்சம் கொஞ்சமாய் பாவத்தை மனிதன் மேல் சுமத்தி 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 அடிமைத்தனத்துக்குள்ளே சத்துரு கொண்டு போகிறார். இன்று போன வாரம் ஒரு டிவி நிகழ்ச்சியை பார்த்தபோது ஆன்லைன் ஷாப்பிங் சிலருக்கு அடிமைத்தனமா, அதை கேட்டபோது அதிர்ச்சியா இருந்தது. பொருட்களை வாங்கி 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 வீட்டில் அடுக்கி வைத்து விடுவார்கள். அவர்களுக்கு அந்த ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணாம இருந்தா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிருமா. வீடு முழுசும் பொருட்களை அடுக்கி வைத்திருப்பார்கள். ஒரு அம்மா அந்த டிவியில பேசுது, இதுக்காகவே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து வச்சு அந்த வீட்டை நிரப்பி வச்சிருக்கேன். கேட்டா எனக்கு அது பைத்தியம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி மனிதனை பிசாசு ஏதோ ஒரு வகையில போட்டு அவனை அழுத்துகிறான், அவனை பார சுமைகளை அவனுக்குள்ளே ஏற்படுத்துகிறான். ஆனால் நம்ம சிலுவையோடு நெருங்கும் போது அந்த பாவம் நம்மை விட்டு நீங்குகிறது. அதுதான் மிகப்பெரிய நம்மளை அவன் சுமையை தூக்கி நம்ம மேல வைக்கும்போது அந்த சிலுவையினால நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்குது. அதனால தான் அந்த சிலுவையை குறித்ததான காரியங்களை நாம் நெருங்கி விடாதபடிக்கு அந்த சிலுவையை வேறு விதமாய் சத்துரு திருப்பி இஸ்லாமியர்களையும் யூதர்களையும் அவன் வஞ்சித்து விட்டான். அதான் சொல்லப்பட்டிருக்கு, அது கெட்டு போறவனுக்கு பைத்தியம். ஆனால் ஆண்ட பிதாவாகிய தேவன் ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை நமக்காக தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தாராம். அந்த அன்பு அவனுக்கு இன்னைக்கு பைத்தியமா தோன்றுகிறது. ஆனா பைத்தியமான நமக்கு இதுதான் பலனாயிருக்கிறது. அதனால் நீங்கள் ஆண்டவரோடு நெருங்கும் போது இந்த நாட்களிலே நம்மேல் பிசாசு வைத்த பலவிதமான பாரங்கள் களையப்பட்டு நமக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும், நமக்கு ஒரு பலன் உண்டாகும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு அழகாகவே சொல்லுகிறார். இருபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்கள் பாருங்கள்.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம்.
நாங்களோ ஒன்று கொரிந்தியரும் கலாத்தியரும் நீங்க திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா சிலுவையை பற்றியே பேசிட்டே இருப்பார். நாங்கள் இயேசுவை பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லி இருக்கலாம். இன்னொன்று காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன், ஒரு ஆச்சரியமான செய்தி. ஆபிரகாமிலிருந்து சகரியா வரைக்கும் யூதர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்களை யூதர்களுக்கு பிடிக்கவில்லை. எரேமியா எரேமியாவை பிடிக்கவில்லை, ஏசாயாவை பிடிக்கவில்லை. அவர்கள் பிடித்து ஜெயிலிலே போட்டார்கள், பிடித்து கிணத்திலே போட்டார்கள். ஆனால் செத்த பிறகு அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். எரேமியாவினுடைய கல்லறை இன்றைக்கும் எருசலேமில் இருக்கிறது. மரித்த பிறகு அவர்களை ஒரு தீர்க்கதரிசிகளாக ஏற்றுக்கொண்டார்கள். மரித்த பிறகும் ஒருவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது ஆண்டவராகிய இயேசுவை மட்டும்தான் யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அது பைத்தியமாயிருக்கிறது, நமக்கோ அது வாழ்வை கொடுத்திருக்கிறது. இன்று வரை அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரு குற்றவாளியாகத்தான் பார்க்கிறார்கள். இயேசுவை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். ஆனால் யூதர்களிலும் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு சாட்சிகளாயிருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஆண்டவருடைய சீடர்களில் பெரும்பாலானோர் யூதர்களாகத்தான் இருந்தார்கள். அதனால் தான் பவுல் திரும்ப திரும்ப நமக்கு பெலனை கொண்டு வருகிற அந்த சிலுவையைத்தான் பிரசங்கிக்கிறார். அதனால் சொல்லுகிறார், நான் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவையே பிரசங்கிக்கிறோம்.
அவர் யூதருக்கு இடறலாயும்.
பாத்தீங்களா, யூதர்களுக்கு என்னவா இருக்காராம்? இடரலா. பணக்காரன்ட்ட போய் சிலுவையை பற்றி சொல்லுங்க, அவனுக்கு இடரல் உண்டாகும். அது இயேசுன்னு ஒருத்தர் வாழ்ந்தாரு, அவரை பிடிச்சி சிலுவையில் அறைஞ்சிட்டாங்கன்னு. நமக்கு தான் தெரியும் அந்த சிலுவை நமக்கு எத்தனை நன்மைகளை கொண்டு வந்திருக்கிறது, அந்த சிலுவை நமக்கு எத்தனை ஆசீர்வாதங்களை கொண்டு வந்திருக்கிறது, அந்த சிலுவை நமக்கு எத்தனை மீட்பை கொண்டு வந்து. சிலுவை என்பது என்ன தெரியுமா? பூமியையும் பரலோகத்தையும் இணைக்கிற பாலம். அல்லேலூயா. பூமியையும் பரலோகத்தையும் இணைக்கிற பாலம். கட் கட்டாகி போன கனெக்ஷனை திரும்ப புதுப்பித்த ஒரு பாலம். இன்றைக்கு உக்ரைனிலே பலர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொலைபேசி இணைப்பு கிடைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறது. நான் தன்னுடைய தாய் தகப்பனோடு வீடியோ காலிலே பேசி கொண்டிருந்த மகன் ஒரு மணி நேரத்தில் மரித்து போனான் என்கிற செய்தி. இங்கே இருந்து கனெக்ஷன் போட்டு போட்டு பார்க்கிறார்கள், அவன் போனை எடுக்கவில்லை. ஐயோ, என் மகன் ஏன் போன் எடுக்கவில்லை? சாப்பாடு வாங்குவதற்காக தெருக்களின் வீதியிலே கடைக்கு போனவன் குண்டடிபட்டு செத்து போய்விட்டான். ஆனால் இங்கிருந்து போனை அடித்தால் அங்கு எடுக்கவில்லை. இப்படித்தான் நாலாயிரம் ஆண்டுகளாக மனிதர்கள் கடவுளோடு தொடர்பு கொண்ட போது தொடர்பு ஏற்படுத்த முடியாத நிலைமை இருந்தது. சிலுவை அதை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. அதனால்தான் நீங்கள் எப்பொழுதும் அந்த சிலுவையில் சுமந்த நமக்காக ரத்தம் சிந்தின அந்த ஆண்டவரை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அவரை நீங்கள் முக்கியப்படுத்த வேண்டும். அவருடைய இரத்தத்தை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். வேதத்தில் ஒரு வசனம் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சிலுவையின் இரத்தத்தினாலே அவனை ஜெயித்தார்கள். உங்க வாழ்க்கையில உங்க குடும்பங்களில சத்துரு எவ்வளவு போராட முடியுமோ போராடுவான். உங்களுடைய ஆசீர்வாதங்களில் எவ்வளவு போராட முடியுமோ போராடுவான். அதில் சுயபலத்தை கொண்டு போய் நின்றீர்கள் என்றால் அவன் நம்மை தோற்கடித்து விடுவான். சிலுவையை கொண்டு போய் நின்றீர்கள் என்றால் நீங்கள் ஜெயம் பெற்றவர்களாய் மாறிவிடுவீர்கள். அதனால தான் அதுக்காக போய் யாரும் கடையில் சிலுவை வாங்கிட்டு வந்து சிலுவையை முன்னாடி வச்சுட்டு நின்றாதீங்க. சிலுவையை விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. அது உலகத்துக்கு இடரலாக, அதான் சொல், யூதர்களுக்கு அது இடரலா இருக்கான், கிரேக்கர்களுக்கு அது பைத்தியமாக தோன்றுகிறது. நமக்கோ அடுத்த வார்த்தை பாருங்கள்.
ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார்.
ஆகிலும் யூதரானாலும் ஆ ஆ ஆ கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எங்களுக்கு தேவ பலனும் தேவ ஞானமுமா இருக்கிறாரு. ஏன்னா நம்ம எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெளியில இருக்கிறவனுக்கு இது பைத்தியமாக தான் தோன்றும். வெளியில இருக்கிறவனுக்கு இவங்க ஏதோ பைத்தியக்காரங்க என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் என்னென்னமோ சொல்லுகிறார்கள். ஏன் அவைகள் நம்மை பாதிப்பதில்லை என்றால் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களுக்கு இவைகள் தான் ஞானம். இந்த தேவனுடைய ஞானம் உலகத்துக்கு தெரியவில்லை, ஆனால் ஞானமே இல்லாத நமக்கு தெரிந்திருக்கிறது. இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சில வசனங்கள் உங்க முன்னாக அடுத்த அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றை உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்துவை அவரையே அன்றி. அப்ப நல்லா கவனிங்க, நம்ம மரித்து போன நம்முடைய பாஸ்டர் அவங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ண தெரியாது, பைக் அவர் ஓட்டினதே இல்லை, அவர் நிறைய விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையில் அவர் செஞ்சது. எங்களுக்கு அந்த ஆசையெல்லாம் இருந்துச்சு. அவருக்கு பைக் ஓட்ட சொல்லிக் கொடுக்கணும், அவருக்கு மொபைல் யூஸ் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். ஒரு தடவை போய் இப்படி இப்படி யூஸ் பண்ணுங்க, இதை எதை நீங்கள் பண்ணுங்கன்னா தூக்கி போட்டுருவாங்க, அதெல்லாம் வேணாண்டா அப்படின்னு. ஆனால் அவருக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை. நான் அதைத்தான் சொல்லுகிறேன். இன்றைய வாலிபர்களுக்கு எல்லாம் தெரிகிறது, எல்லாவற்றையும் இயக்குகிறோம். ஆமாம், இப்போ சின்ன பிள்ளைகள் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை விட நம்ம கேட்டோம்னா என் பிள்ளை சொல்கிறான், அந்த இதை எப்படி எடுக்கிறது அதை எப்படி எடுக்கிறதுனா உடனே இந்த அப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் தெரியுதோ இல்லையோ, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நீ மற்ற எதையும் அறிஞ்சிருக்கணும்னு நான் விரும்பலை, ஆனால் சிலுவையை குறித்து நீ அறியாமல் இருக்கக்கூடாது. அந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள் அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன். வேற காரியங்கள் நமக்கு அறியப்படுதோ இல்லையோ, நம்முடைய குடும்பங்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், நமக்காக தேவன் இந்த பூமிக்கு வந்து அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அதை உங்கள் பிள்ளைகளுக்கு சரியான வயதிலே நீங்கள் புரிய வைக்க வேண்டும். மனிதனுக்கு சாவை தேவன் கொடுக்கவில்லை, மனிதனுக்கு வியாதியை தேவன் கொடுக்கவில்லை, மனிதனுக்கு கஷ்டங்களை தேவன் கொடுக்கவில்லை. ஆனால் மனிதன் இவைகளை தேடிக்கொண்டான். ஆனாலும் தேவன் மனிதனை காப்பாற்ற சிலுவையில் வந்து மரித்தார் என்கிற செய்தி உங்கள் பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும், உங்கள் குடும்பத்திற்கு தெரிந்திருக்க வேண்டும், உங்கள் உறவுகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சிலுவையை குறித்து தவிர வேறு ஒண்ணுமே உனக்கு தெரிய வேணாம், வேற எதையும் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டாம், சிலுவையை குறித்து நீங்கள் அறியாதிருக்க கூடாது என்பதில்லை, நான் தீர்மானமாக இருக்கிறேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். ஆம் ஆம்
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை.
பாத்தீங்களா, பெரிய பெரிய அதிகாரிகள் அறியவில்லை. இது நமக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக எழுதியிருக்கார். பிரதம மந்திரிகள் அறியவில்லை, அநேக பெரிய அதிகாரிகள் அறியவில்லை, அநேக பெரிய படித்தவர்கள் அறியவில்லை. அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும், நல்ல கவனிங்க, என்ன போட்டிருக்கு, ஒருவனும் அறியவில்லை.
அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே.
அறிந்தார்களானால், அவங்க அறிஞ்சிருந்தா கண்டிப்பா அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. வாசிங்க, எழுதி இருக்கிறபடி
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை,
ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
நமக்கோ அல்லேலூயா. அப்ப முதலாவது நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருந்தபடினாலே சிலுவை நமக்கு பெலனும் தேவ ஞானமுமா இருக்கான். ரெண்டாவது தேவனுடைய வார்த்தை இங்கே நமக்கு ஆணித்தரமா சொல்லுகிறது, தேவனுடைய ஆவியானவர் சிலுவையினால் உண்டான ஆசீர்வாதத்தை நம்முடைய இருதயங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால நமக்கு இந்த சிலுவை என்ன தந்திருக்கிறது என்றால், பாவ பாரத்தை நம்மிலிருந்து நீக்கி இருக்கிறது, நமக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறது. ஆனால் இனிதான் நாம் அந்த சிலுவையினால் உண்டாகின ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க போகிறோம்.
இனிதான் சிலுவையினால் உண்டாகிற மேன்மையை சுதந்திரிக்க போகிறோம். இனிதான் சிலுவை நமக்கு தருகிற அந்த சுதந்திரமாகிய சுதந்திர வீதத்தை சுதந்திரிக்க போகிறோம். அதுதான் நம்ம இந்த சிலுவைக்கு நேராக கொண்டு வந்தது. அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறத கண் காணவும் இல்லை. எத்தனையோ பேர் சொல்றாங்க பரலோகம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு. அதெல்லாம் யாரும் இன்னும் பார்க்கல. ஒருத்தன் மேலே போயிட்டு இன்னும் கீழே வரல இயேசுவை தவிர. அல்லேலூயா. மேலே கொஞ்சம் பேர் போனாங்க, ரெண்டு பேர் எலியாவும் ஏனோக்கும், கீழே வரல. பரலோகம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு கற்பனை கட்டிக்கலாம். ஆனா போகும்போது தான் தெரியும் அது எத்தனை மகிமைன்னு. அதை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இது மனுஷனுடைய இருதயத்துல சிந்திக்க கூட இல்லை. ஆமா, ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப என்னுடைய நெருக்கமான ஒரு சிநேகிதன், அவன் இப்பொழுது ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறான். அவன் ஃபோனை எடுத்த உடனே, நான் சனிக்கிழமை கூட்டம் முடிந்த உடனே, நான் ஆர்எஸ்எஸ் காரனாக பேச மாட்டேன், நீ பாஸ்டராக பேசக்கூடாது, கொஞ்ச நேரம் உன் கூட பேசணும்னு ஃபோனை தொடங்கினான். எங்கள் அப்பா அவனுடைய மரண செய்தியை கேட்டு விசாரிக்க அவன் ஃபோன் பண்ணான். அப்படியே சொல்லிட்டு கடைசியில் சொன்னான், அடுத்த பிறவியில் அவர் கஷ்டப்படாமல் பிறக்கணும் அப்படின்னு சொன்னான். நீ கொஞ்சம் அமைதியாயிருடான்னு சொல்லி நான் ஃபோனை வச்சுட்டேன். ஏன்னா அவனோட இருதயத்தில் அவைகள் தோன்றவில்லை. கர்த்தர் நமக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. மனிதன் அடுத்த பிறவியில கஷ்டப்படாம பிறக்கணுமா? அவர்களுடைய நம்பிக்கை அப்படி இருக்கிறது. ஆனால் இயேசு நமக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய ஆவி நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அதனால தேவனுடைய மக்களை இனி சிலுவையினால் கிடைக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த வீத வீட்டில் போய் நீங்க வாசிச்சுக்கிறீங்க. அதனால சிலுவை ஏன் நமக்கு முக்கியத்துவம் என்றால் அதுதான் நமக்கு பலன். இரண்டாவது, அதுதான் நமக்கு நம் கண் காணாத ஆசீர்வாதங்களை நம் கேட்க முடியாத, காதுனாலெல்லாம் அது சொல்ல முடியாது. ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தா சொல்லுவாங்க, நான் அமெரிக்காவுக்கு போனேன், அமெரிக்காவில் ரோடு இப்படி இருந்துச்சு, கடை இப்படி இருந்துச்சு, அதெல்லாம் காதுல கேட்டுக்கலாம். ஆனால் பரலோகம் எப்படிப்பட்டதா இருக்கும் என்பதும் நம்முடைய காது கண்களும் காதுகளும் கேட்க முடியாத ஆசீர்வாதத்தை நம்பி இங்கே நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம்னா அது தேவனுடைய ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய திட்டம் உங்களுக்கு தெரியுமா? அதனுடைய மேல் வசனத்தை வாசிங்கன்னா தெரியும். ஏழாவது வசனத்தை பாருங்கள்.
உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் த- நம்முடைய
உலக தோற்றத்துக்கு முன்னே, அப்பா கொஞ்சம் நின்றுக்கிறங்க, ஆதாமும் ஏவாளும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிதாவினுடைய திட்டம் குமாரன் சிலுவையிலே மரிக்க வேண்டும் என்பது. நேத்து இன்னைக்கு இல்ல திட்டம் இல்லை. ஆதாமும் ஏவாளும் பிறக்கிறதுக்கு முன்னாடி உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருக்கிற.
ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம்.
அப்ப பாத்தீங்களா, உலகத்துக்கு மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஞானம் சிலுவையாயிருக்கிறது. அது உலகத்துக்கு மறைக்கப்பட்ட ஞானம். நாம் சிந்திக்க முடியாத ஆசீர்வாதத்தை சிலுவை நமக்கு தருகிறது. அதனால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியரிலே சொன்னார், நான் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன். உங்க வீடுகளில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும்போது நம்மளை குறித்து மேன்மை பாராட்டுறதை விட எனக்காக உனக்காக ஒரு சிலுவையில் சுமந்த ஆண்டவர் வருகிற வந்திருக்கிறார். அவர் நமக்காக சிலுவை சுமந்தாருங்கிறத மட்டும் சொல்லுங்க, அதுவே நல்லது. நானோ சிலுவை குறித்து அல்லாமல் வேற எதுவும் இந்த பூமியில மேன்மை பாராட்டுறதுக்கு நமக்கு இல்லவே இல்லை. ஆண்டவரை குறித்து மட்டும். ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து, அதுதான் எங்களுக்கு பலனு, அதுதான் எங்களுக்கு ஆசீர்வாதம். அதனால இந்த காலையில் அந்த சிலுவையை குறித்து நீங்கள் எப்பொழுதும் தியானிக்க வேண்டும். அந்த சிலுவையை யோசிக்கிறவன் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட்டவனாக இருப்பான். சிலுவை நமக்கு என்ன காரியங்களை கொண்டு வந்துச்சு தெரியுமா? ஏதேன் தோட்டத்தில் சத்துரு நமக்கும் ஆண்டவருக்கும் பகையை மூட்டி விட்டான். இயேசு சிலுவையை சிலுவையின் மூலமாய் பகையை மாற்றி விட்டார். அல்லேலூயா. அடுத்து ரெண்டாவது சிலுவையில் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், பூலோகத்தையும் பரலோகத்தையும் ஒப்புரவாக்கினாராம். சிலுவையின் மூலமாக இந்த பூமிக்கும் பரலோகத்துக்கும் இருந்ததான அந்த கனெக்ஷனை அத்து போட்டு விட்டானே, அதை மீண்டும் ஆண்டவர் இணைத்திருக்கிறார். மூன்றாவதாக நமக்கு விரோதமாக சத்துரு ஒரு கையெழுத்து போட்டான். ஏதேன் தோட்டத்தில் நமக்கு பயம் பயங்கரமான தண்டனைகளை கொண்டு வந்தான். அந்த தண்டனைகளை கர்த்தர் குலைத்து போட்டு விட்டார். நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? எப்பயும் சத்துருவை பார்த்து, மார்ட்டின் லூதர் கிங்கை இப்பொழுது எனக்கு ஞாபகம் வருகிறது, அவருக்கே ஒரு பெரிய லிஸ்ட் கொண்டு போயிட்டானா. அவர் எத்தனை எத்தனை சாதனை படைத்திருக்கிறார். கத்தோலிக்கர்கள் மாற்றி எழுதின வேதத்தை திரும்ப நமக்கு எழுதி கொடுத்தார். சபைகளில் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அவரே வேதத்தை தியானிச்சுட்டு இருக்கும்போது வந்து காமிச்சானா, பாத்தியா மார்ட்டினே, மார்ட்டின் லூதர், நீ பெரிய ஆள் போல நினைக்கிற, இவ்வளோ பெரிய லிஸ்ட் வச்சிருக்கேன், நீ இவ்வளோ பெரிய பாவி அப்படின்னு காமிச்ச உடனே அவர் அசரவே இல்லையா. திடீர்னு அவருடைய டேபிளில் ஒரு க்ரீன் ஒரு ரெட் கலர் இங்கு பாட்டில் இருந்துச்சான். போடா அப்பாலே போ சாத்தானே, இது எல்லாத்தையும் இயேசு மன்னித்திருக்கிறாரு. முடிஞ்சு போச்சு. அதோட ஓடியே போயிட்டான். பார்த்தீங்களா, அவன் எவ்வளோ பெரிய லிஸ்ட்டு உங்களை சுற்றி வச்சிருப்பான். நீங்கள் பிறந்ததுலேருந்து அந்த பாவி இந்த பாவின்னு சொல்லுவான். அதெல்லாம் இன்னும் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. சிலுவை அதை நம்மை முற்றிலுமாக மாற்றி இருக்கிறது, நம்மை பலப்படுத்தி இருக்கிறது, நம்மை தைரியப்படுத்தி இருக்கிறது, நம்மை தேவனோடு இணைத்திருக்கிறது, நம்மை ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய சாபங்களை நீக்கி இருக்கிறது. அதை விட முக்கியமாக சிலுவையிலே ரெண்டு காரியங்களையும் கர்த்தர் செய்துவிட்டு போனார். ஒன்று, நம்மை ஐஸ்வர்யவான்களாக்க அவர் தரித்திரமானார். இன்னொரு முக்கியமான ஆசீர்வாதம், அவருடைய தழும்புகள் நம்மை சுகமாக்க வல்லதாக இருக்கிறது. இந்த கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனா ஏப்ரல் மாதம் வரை பனி பெய்யும் போல, ஒரு காலத்தில் டிசம்பர் வரை தான் பனி பெய்யும். நம்ம வாழ்கிற காலம் வாழ முடியாத சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறது. ஆனால் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். இந்த காலையில் வந்திருக்கிற நீங்கள் சிலுவையை பெலனாக எண்ணுங்கள். சிலுவையை தேவனுடைய பெலனாக நீங்கள் எண்ணுங்கள். அந்த சிலுவை என்னை பலப்படுத்துகிறது. உலகத்து மனிதர்கள் அதை நம்ப மறுக்கிறார்கள், நமக்கு தேவன் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதனால சொல்லணும், சிலுவை தான் எனக்கு பெலன். சிலுவை என்னை மன்னித்திருக்கிறது, சிலுவை என்னை விடுதலையாக்கி இருக்கிறது, சிலுவை என்னை அடிமைத்தனத்திலிருந்து மாற்றி இருக்கிறது. என்னை பாவங்களற கழுவினது மட்டுமல்ல, என்னை ராஜாக்களாய் மாற்றி இருக்கிறது. நம்முடைய பாவத்துக்கு நாம் அணுக வேண்டிய ஒரே ஒரு இடம் சிலுவைதான். நம்முடைய வியாதிக்கும் அணுக வேண்டிய இடம் அதுதான். நம்முடைய எல்லா போராட்டத்துக்கும் சிலுவையே பெலனாக எண்ண வேண்டும்.
நம்மை கொண்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, சாத்தானே போ அப்படின்னு. அது போக மாட்டான். ஆனால் சிலுவையை பயன்படுத்துங்கள், இயேசுவின் இரத்தத்தை பயன்படுத்துங்கள், அதுதான் எங்கள் பெலன் என்று சொல்லுங்கள். நான் எப்பொழுதும் ஒன்று சொல்லுவேன், உம்முடைய ஆண்டவர் உம்முடைய இரத்தத்தினால் என் பாவத்தை மன்னியும்னு சொல்லுங்க, அது மிகப்பெரிய ஆயுதம். உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லுங்க, அது மிகப்பெரியதான ஒரு ஆசீர்வாதம். அதுதான் நமக்கு பெலன், அதுதான் நமக்கு நம்பிக்கை, அது தேவன் நமக்கு தருகிறது. எத்தனையோ நேரங்களில் நாம் பாவம் செய்யும் போது நம்முடைய இருதயம் வேதனைப்படுகிறது, நமக்கு மீள முடியாத பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. ஆனால் இயேசுவே உம்முடைய இரத்தத்தினால் கழுவும் என்று சொல்லும்போது ஒரு பெரிய பெலன் நமக்குள்ளே வருகிறது, ஒரு இளைப்பாறுதல் வருகிறது. அதனால தான் இந்த முதல் நாளிலே இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்ம கூடி வர்றதும் நம்ம ஜெபம் பண்ணுறதும் உலகத்துக்கு பைத்தியமாக அவன் கண்ணை குருடாக்கி வச்சிருக்கனால அவனுக்கு பைத்தியமாக தோணும். நமக்கு தான் தெரியும் இந்த நாட்கள் நம்மை பலப்படுத்துகிற நாட்கள், இந்த நாட்கள் நம்மை பலப்படுத்துகிற நாட்கள். நமக்கு இது பலனு. எப்படியோ சத்துரு இன்றைக்கு உலகத்தில் ரெண்டாவது பெரும் கூட்டமாக இருக்கிற நூற்றம்பது இரநூறு கோடி பேர்கிட்ட இருக்கிற இஸ்லாமியர்களை ஒரே ஒரு விதத்தில் வஞ்சிச்சிட்டான். மரியம் பீவின்னு அவர்கள் மரியாளை நேசிக்கிறார்கள், ஈசா நபி என்று சொல்லி இயேசுவை நேசிக்கிறார்கள். ஆனால் சிலுவையை மட்டும் தூக்கி எறிந்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? அவர்களை அவன் ஏமாற்றி விட்டான். நம்மை விட அவர்கள் நம்மை விட்டு அவர்கள் ஈசா நபியை பேர் சொல்லி கூட சொல்ல மாட்டார்கள், கணத்துக்குரியன்னு தான் சொல்லி சொல்வார்கள். சும்மா பேர் சொல்லி அவர்கள் பேச மாட்டார்கள். அவ்வளோ மதிப்பளிக்கிறவர்களை ஓரிடத்தில் வஞ்சித்து விட்டான், அவர்களை பைத்தியமாக்கி விட்டான், அவர்களை இடரலாக்கி விட்டான். நமக்கு தேவன் சிலுவையை சிந்திக்கவும் சிலுவையை நேசிக்கவும் சிலுவையினால் உண்டாகிற சகல நன்மைகள் உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திருக்கிறது. அதனால ஒருவேளை இந்த பூமியில சில ஆசீர்வாதங்களை பெறதுக்கு உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போனா கூட, இங்கே கர்த்தர் சொல்லி இருக்கிற கண் காணாத காது கேட்காத நன்மைகள் உங்கள் அனைவருக்கும் தேவன் தருகிறார். எழும்பி.